வணக்கம் அன்பு நண்பர்களே, TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த வீடியோவில் காத்திருக்கு. ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்காக TET, TRB, UGTRB, பிஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்கள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்ம சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணாலே போதும். அடுத்தடுத்த வீடியோக்களை இதை பெற்றுக்கொள்ளலாங்க. தமிழக அரசு குறைந்தபட்ச ஆசிரியர்களை மட்டுமே நியமித்தால் அரசு பள்ளி தரம் உயராது. பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இந்த தகவலை கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஆண்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் 1966 புதிய ஆசிரியர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில், ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பி கல்வி தரத்தை உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது. ஏன்னா ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்க. அப்படி ஒன்று ஆனுவல் பிளானர் வெளியிடறதுக்கு வெளியிடாமலே இருந்துக்கலான்ட்டு நிறைய ஆசிரியர்கள் வந்து குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. அந்த ஆனுவல் பிளானரில் மக்கள் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவு வேக்கன்சிஸ் கிடையாது. ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பள்ளி கல்வி போனால் அந்த வந்து தரம் இருக்காது அப்படின்றத குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இது குறித்து பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையத்தின் மூலம் 2024ஆம் ஆண்டில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகள் குறித்த அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஒட்டுமொத்தமாக 7 தேர்வுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அவற்றில் ஆசிரியர் தகுதி தேர்வு, முதலமைச்சர் ஆராய்ச்சி உதவித்தொகைக்கான தேர்வு ஆகிய தகுதி தேர்வுகள் ஆகும். இதை தவிர்த்து விட்டு பார்த்தால் ஆசிரியர் நியமனத்துக்கான 5 தேர்வுகள் மட்டுமே நடத்தப்படுகிறது. பள்ளி கல்வியை பொறுத்தவரை 1766 பேர் இடைநிலை ஆசிரியர்கள், 200 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், 1966 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். கல்லூரி கல்வியை பொறுத்தவரை அரசு கலைக்கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகளுக்கு 4000 உதவி பேராசிரியர்கள், சட்ட கல்லூரிகளுக்கு 56,000 உதவி பேராசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது தவிர ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளுக்கு 139 விரிவுரையாளர்கள் தேர்வு செய்யப்படுவர் என்று அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் கூட ஆட்தேர்வு அறிவிப்பு எதுவுமே வெளியிடப்படுமா என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லைங்க. அது மட்டுமின்றி 4 பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் 3 பணிகளுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அட்டவணைப்படி இடைநிலை ஆசிரியர்கள் 6551 பேர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது அதில் 1/4 அளவுக்கு கூட 1706 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அதேபோல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் எண்ணிக்கை 267லிருந்து 200ஆக குறைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ரொம்ப வருத்தத்தை குறைக்குது அப்படின்றத குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வட மாவட்டங்களில் காலியிடங்களின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக உள்ளது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விகிதங்கள் வட மாவட்டங்களில் கடைசி இருப்பதற்கு இதுவே காரணம். கல்வித்துறைக்கும் மருத்துவத்துறைக்கும் அதிக நிதி அளவு ஒதுக்கீடு செய்யப்படும் என்று பள்ளி கல்வித்துறையும் உயர்த்த வேண்டிய தேவையை கருத்தில் கொண்டு பள்ளிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் ஆசிரியர் எண்ணிக்கையை தமிழ்நாடு அரசு பெருமளவில் அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மறுபரிசீலனை செய்யும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். 400 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் பணி நியமனத்திற்கு உண்டான ஒரு ஆணை இன்று வெளியாக இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் குறிப்பிட்டிருக்காங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.